ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் திருப்பாவை சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிப்பது பதிமூன்றாவது கோதாஸ்துதியிலிருந்த பாடலையும் பதிமூன்றாவது திருப்பாவை பாசுரமும். நாகேஷய சுதனு பக்ஷிரத கதம் தே ஜாதஸ்வயம் வரபதிஹ புருஷ புராணஹ ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாஹ சந்தர்ஷயந்தி பரிஹாசகிரசகீனாம். இதனுடைய அர்த்தம் பார்க்கலாம். இது பரிகாசமா பெருமையா என்றபடி, நீயாக ஒரு விரும்பி ஒருவரை கணவராக வரித்தாயே அம்மா கோதே, உன் அழகு என்ன? நீ வரித்தவருக்கு ஒரு நல்ல படுக்கையுண்டா? பிறர் அஞ்சும் கொடிய பாம்பில்னா படுப்பவர் அன்றோ அவர். இது மட்டுமா? நீ அவரோட ஒரு உல்லாசமா வெளியில போனால் எங்களாலெல்லாம் பார்க்க முடியுமா? ஏதோ ஒரு பறவையில் மேலே ஏறி அதுவும் மேலே பறக்குமே. நீ வரித்த உன் கணவருக்கு வாலிப பருவமாவது இருக்காரா? அவர் பிறந்த காலமே தெரியாதான். ரொம்ப நாள் முதியவரை அன்றோ நீ விரும்பி வரித்துள்ளாய். இப்படி தோழிகளெல்லாம் கோதையை பார்த்து பரிகாச சொற்களாக சொல்கிறார்களாம். ஆனால் சுவாமி தேசிகன் சொல்கிறார், கோதே, நீ உன் பெருமைக்கு ஏற்ற ஒரு வரனையே காதலித்தாய் அப்படின்னு சொல்றார். அந்த ஆதிசேஷன் சென்றால் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம் என்றபடி ஒரு குளிர்ச்சி, அகன்றமை, உயர்வு, மென்மை போன்ற சிறப்பம்சங்கள் உண்ட உள்ளான ஒரு படுக்கை. அதுபோல எல்லா விதமான கைங்கரியங்களும் பகவான் எங்க போனாலும் செய்யக்கூடியவன். பிறகு கருடனை எடுத்துண்டா அவன் வேதஸ்வரூபன், சகல சக்தி பெற்ற கருடனை வாகனமாக உள்ள பரம புருஷனன்றோ உனக்கு புருஷனாக வரித்து இருப்பவன் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக அவருக்கு வாலிப பருவமாவது உண்டானதுக்கு அவர் பிறப்பிலி எல்லா உலகங்களுக்கே காரணமான பரம்பொருளை அன்றோ நீ வரித்துள்ளாய். ஆக இவாள்லாம் என்ன வேணா பரிகாச சொற்கள் சொன்னாலும் நீ உன்னுடைய பெருமைக்கு ஏற்ற ஒரு வரனையே வரித்துள்ளாய். அது உன் சீர்மையை காட்டுகிறது, அறிவின் சீர்மையை காட்டுகிறது என்று வேதாந்த தேசிகன் கோதையை புகழ்கிறார் இந்த பாடலில். அடுத்ததாக நாம் இன்றைய பாசுரம், அதாவது புள்ளின்வாய் கீண்டானை. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
இன்றைய பாசுரத்தில் இருக்கின்ற விசேஷ அர்த்தங்களை நாம் சேவிக்கலாம். இந்த பாசுரத்தில் எழுப்பப்படும் தோழியானவள் கைவல்யமே போதும் என்று இருக்கின்ற ஒரு தோழியை வா ஆச்சாரிய உபதேசத்திற்கு வந்து மோக்ஷம் என்ற உபாயத்தை அறிந்து கொள் என்று மற்ற சீடர்கள், அதாவது தோழிகள்லாம் அழைக்கிறார்கள். இந்த பாசுரத்தில் ஒரு ஆச்சாரியனுடைய பிரபாவம் பேசப்பட்டுள்ளது. ஒரு சிஷ்யன் எப்படி தன்னுடைய மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியத்தையும், அதுவும் குருவோட வழிகாட்டுதலோடு என்றபடி இந்த பாசுரத்தில் சொல்லப்படும் ஆச்சாரியனுடைய குணநலன்கள் பேசப்படுகிறது. அவர் வந்து தன் புலன்கள் அனைத்தையும் வென்ற ஒரு மகான், தன்னுடைய பலவீனங்களையும் தகுந்த ஞானத்தின் துணை கொண்டு வென்ற ஒருவர் அப்படிங்கிற இடத்துலேருந்து நம்ம இந்த பாசுரத்தை பார்க்கலாம். அப்படி பார்க்கையில் முதல் வரி புள்ளின் வாய் கீண்டானை என்பதற்கு முன்னாடி பார்த்த மாதிரியே குத்ருஷ்டிகள், வேதத்திற்கு விபரீத அர்த்தம் சொல்பவரை ஜெயித்தவர் புள்ளின் வாய் கீண்டானை. முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய என்ற இடத்திலும் மாவாய் என்றால் பகாசுரன் அப்படின்னு பார்த்த போதும் இதே தான் பார்த்தோம். இப்படியாக குத்ருஷ்டிகளால் வேதத்திற்கு விபரீதார்த்தம் சொல்பவரை ஜெயித்தவரும் பொல்லா அரக்கனை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தார். பொல்லா அரக்கன் அப்படின்னா அகங்காரம், அதாவது அரக்கன்னாலே அகங்காரம், தமோ ரஜோ குணங்களோடு கூடியது. பொல்லா அரக்கன்னா கெட்ட அகங்காரம், அதாவது தானே அனைத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பதே இல்லாத அந்த குணத்தை கிள்ளி எடுத்தவர்கள். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, இப்படி பேசுகிறவாள் எல்லாரையும், இந்த அகங்காரத்தோட பேசுகிறவர்கள் எல்லாரையும் அவர்களை வாதத்தால் வென்றவர், கிள்ளி களைந்தவர்கள், கிள்ளி எடுத்தவர்கள். அதற்கு பிறகு அப்போ நல்ல அகங்காரம்னு ஏதாவது இருக்கா? பொல்லா அரக்கனைனா கெட்ட அகங்காரம்னாக்கானாக்கா கண்டிப்பாக இருக்கு. நம்மை நான் வந்து சுதந்திரன், நான் எப்படி வேணா நடந்துப்பேன்றதுக்கு அது கெட்ட அகங்காரம். ஆனால் நம்மை பெருமாளுடைய உடைமை இல்லது சொத்து என்று நினைத்து நாம் பகவானுக்கு அடியவன் என்று எண்ணுவது நல்ல அகங்காரம். பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், இப்படிப்பட்ட பாகவதங்களுடைய, அதாவது ஆச்சாரியர்களுடைய கீர்த்திமை பாடிப்போய் அவர்களுடைய பாதார விந்தங்களில் விழுந்து வணங்கும்படியாக அடியவர்கள் கிளம்பி போய் கீர்த்திமை பாடிப்போய் இவர்கள்ட்ட நம்மளுக்கு சம்பந்தம் வேண்டும் என்று நாமங்கள்லாம் சொன்னபடி இப்படி தன் ஞானம் அனுஷ்டானம் இவற்றால் இந்திரியங்களை வென்ற விவேகிகளான ஆச்சாரியர்களை நோக்கி நாம் செல்வது கீர்த்திமை பாடி போய். அதற்கு பிறகு பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். இப்படிப்பட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் பாகவதோத்தமர்கள் எல்லோரும் எழுந்து சீக்கிரமாகவே எழுந்து அந்த காலக்ஷேபம் இவர் சொல்கிற உபதேசம்லாம் கேட்கறதுக்கு இந்த பாகவதோத்தமர்கள் எல்லோரும் சேர்ந்து மிக சீக்கிரமாக அந்த காலக்ஷேபம் நடக்கும் இடத்துக்கு சென்று சேர்ந்தனர். எல்லாரும் சேர்ந்துட்டா அந்த இடத்துக்கு போய் சேர்ந்து அதற்கு பிறகு வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் இதோட பார்த்தாக்க நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். சார்வக மதம் என்னும் நாத்திக மதம் ஒழிந்தது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு இது. சார்வக மதம் என்பது உடலை மட்டுமே பிரதானம் அப்படின்னும் கண்ணால் பார்ப்பது மட்டுமே உண்மை என்றும் கொண்டாடும் வாழ்வியல் தத்துவம். அது ஒரு தத்துவம். இப்படி வேத பொருளை, அதாவது ஜீவாத்மா பரமாத்மா நிலையான ஞானம் இதெல்லாம் இல்லை. இப்படி இருந்தவர் யாருன்னு கேட்டாக்க ப்ரஹஸ்பதி, அதாவது தேவர்களுக்கெல்லாம் பிற்காலத்தில் குருவாய் இருந்தவர். ஆனால் முதல்ல இப்படிதான் அலைப்பாய்ந்த ப்ரஹஸ்பதியின் மனதில் ஞான விளக்கேற்றி அவருக்கு அந்த நாஸ்திக மதத்தை ஒழித்து இந்த சுக்கராச்சாரியாரால் உபதேசிக்கப்பட்ட அஜ்ஞானம் விழுந்து ஞானம், அதாவது பகவத் பக்தி பெருகிய இடம். அதுதான் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி எழுந்தது, ஞா அஜ்ஞானம் விழுந்து ஞானம், வெள்ளிங்கிறது ஞானம், இந்த ஞானமானது பெருகி. அதாவது ஹயக்ரீவர் ஸ்லோகத்தில் தேசிகர் வந்து இதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ப்ரஹஸ்பதியினுடைய ஞானத்தை தெளிவடையச் செய்தவர் அப்படின்னு சொல்கிறார். இப்படியான இந்த இடத்துல எது எப்படி பார்க்கணும்னா, பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார், அந்த கோஷ்டி நடக்கிற இடத்துக்கு, காலக்ஷேபம் நடக்கும் இடத்துக்கு எல்லோரும் சென்று சேரவே வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அஜ்ஞானமெல்லாம் போய் ஞானம் பகவத் பக்தி பெரு பெருகிற்று. புள்ளும் சிலம்பின காண். ஆச்சாரியர்களிடம் இருந்து கற்ற அந்த ஞானமும் வைராக்கியமும் அனுஷ்டானமும் இவை இரண்டு சிறகுகளாக இவையெல்லாம் அனைத்தும் நன்றாக மெருகேற்றப்பட்டது. புள்ளும் சிலம்பின காண். இந்த இரண்டு ஞானமும் அனுஷ்டானமும் நல்லபடியாக ஏற்பட்டது என்று சொல்வது.
ஹே போதரி கண்ணினாய், அம்மா பக்தியும் ஞானமும் உள்ளவளே, இப்படியாக ஆச்சாரியரின் காலக்ஷேபத்தை கேட்டு ஆவலோட கேளு. கேட்டுட்டு இந்த வேண்டாத விஷயங்களையெல்லாம் புறம் தள்ளும் சிஷ்யர்களாக இருக்க கூடியவளே, இருக்கும் ஒரு நல்ல சத்பாத்திரமே போதரி கண்ணினாய் அப்படின்னு கூப்பிடுறா இந்த இடத்துல. குள்ள குளிர குடைந்து நீராடாதே. இப்படி ஒரு ஆச்சாரிய சம்பந்தம், ஆச்சாரியர்கிட்ட போய் அவருடைய சம்பந்தம் பெற்று பகவத் அனுபவம் அனைத்து பாகவதர்களோடும் சேர்ந்து பெறாமல் இருக்கின்றாயே, இப்படி பகவத் அனுபவத்தில் திளைத்து மகிழாமல் இருக்கின்றாயே அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். பள்ளி கிடத்தியோ, இப்படி செய்யாமல் பகவத் அனுபவத்தை தனியாக படுக்கையிலேயே புரண்டு பகவத் சம்பந்தத்தை நினைத்து கொண்டிருக்கிறாயே, பாவாய் நீ நன்னாளாய். இப்படி இல்லாமல் ஆச்சாரிய சம்பந்தம் கிடைக்கும் நாள் என்பதால் நன்னாளாய் அப்படின்னு சொல்றார். இனி வரும் நாட்கள் நல்லபடியாக கழிக்க எல்லோருடனும் சென்று பகவானை சேவிக்காமல் படுக்கையில் புரண்டு அதுவே சுகம் என்றபடி கிடைக்கிறாயே அப்படின்னு சொல்றார். உனக்கு ஞானம் வர வேண்டாமா? உடலை விட உயிர் வேறு என்ற பகுத்தறிவும் ஞானமும் விவேகமும் பிறந்த நாளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் என்கிறார். கள்ளம், இப்படி உன்னையே ஏமாத்தேண்டு நான் ஐசோலேட்டடாக இருக்காத, தனியாக இருக்காத, ஐசோலேட்டடாக ரொம்ப செப்பரேட்டட் ஃப்ரம் the குரூப்பாக எனக்கு தெரிஞ்சபடி நான் இருக்கேன், எனக்கு இதுவே போதும், பகவானை தெரியும் அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்காமல் பகவத் அனுபவத்தை அசை போடாமல் வா, வந்து எங்களுடன் கள்ளம் தவிர்ந்து நீ வந்து நான் செய்யறது தான் சரி, எனக்கு தெரியும், பெருமாளை நான் சார்ந்தவன் இல்லை என்றபடி அவன் தந்த வேதங்களில் சொன்னவற்றை புறக்கணித்து தானே ஸ்வதந்திரன் அப்படின்னு இருக்காத. இந்த மாதிரி கள்ளம் தவிர்ந்து வேண்டாத ஒரு விஷயத்த don't keep that as your goal. கள்ளம் தவிர்ந்து, இந்த இடத்துல கள்ளம் என்பது வேதங்களை ஏற்காமல் தர்க்கம் செய்தபடி உள்ளவர்கள். அதாவது வேதங்களை ஏற்றா அது சொல்கிறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்ல, அதை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஆனால் அதுக்குன்னு வந்து நான் நாஸ்திகனும் இல்லை. So this is an in between thing where they are not நாஸ்திகர்கள். அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் நீ கிளம்பி வா, கள்ளம் தவிர்ந்து கலந்து ஏலோர் எம்பாவாய். நீ இந்த மாதிரி இருக்காமல் நீயும் வெளியில வந்து எங்களுக்கும் என்ன என்று கற்றுணர்ந்ததை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு அந்த ஒரு தோழியை மற்றவர்கள் வேண்டுகின்றனர். இந்த பாசுரத்தில் தொண்டரடிப்பொடியாழ்வார் பெருமாளுக்கு மலர் கைங்கரியம் செய்வதில் மிகுந்த ஆசை என்பதால் போதரி கண்ணினாய் என்ற பதம் இவருக்கு பொருந்துகிறது. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி என்றபடி இது திருப்பள்ளி எழுச்சி பாசுரத்தில் தொண்டரடி பொடியாழ்வார் சொல்லியது. ஆண்டாள் புள்ளும் சிலம்பினகான் என்று இந்த பாசுரத்தில் சொல்லியுள்ளதை ஒப்பிட்டு இந்த பாசுரத்தில் தொண்டரடி பொடியாழ்வாரை எழுப்புவதாக கொள்வர் பெரியோர். அடுத்ததாக இந்த பாசுரத்தில் திருக்குடந்தை திவ்ய தேசமே மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளதாக பெரியவர்கள் கூறுகிறார்கள். அது எப்படி தெரியறது அப்படின்னு பார்த்தாக்க, இந்த பாசுரத்தில் பள்ளி கிடந்தியோ பாவாய் நீ நன்னாளால் அப்படின்னு இந்த இந்த பள்ளி கிடந்த கோலத்துல தான் இங்க திவ்ய தேசமான திருக்குடந்தையில் ஆராவமுதன் இருக்கிறார். அதையே ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் என்று திருவாய்மொழியில் பாடியுள்ள அந்த பாசுரத்தில் பாடியிருக்கிறார். எத்தனையோ திவ்ய தேசத்துல இதே மாதிரியான பள்ளி கொண்ட கோலம் இருந்தும் ஏன் திருக்குடந்தை அப்படிங்கிறதுக்கு திருமழிசை ஆழ்வாரோட ஒரு லைனை எடுத்துண்டு அதனால் திருக்குடந்தை அப்படின்னு சொல்றா. நாகத்தனை குடந்தை என்று அவர் எடுத்திருக்கார். ஃபர்ஸ்ட் நாகத்தனைன்னு உடனே அவருக்கு ஞாபகம் வருது திருக்குடந்தை தான். அதனாலேயே இந்த திவ்ய தேசமானது மங்களாசாசனம் செய்யப்படுகிறது என்று நாமும் கொள்ள வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.